அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச நீர் மருத்துவம் வருகின்ற 14, 15 2 நாட்கள் திருநெல்வேலியில் செய்முறை பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாணவர் சித்தர் சுப்புலட்சுமி மாணவர் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அனைவரும் திருநெல்வேலியில் இருக்கிற மக்கள், உள்ளூர் மக்கள், திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். அருமையான செய்முறை. ஒரு ஆண்டுக்கான பயிற்சி, 6 மாதத்தில் அனைத்து நோய்கள் குணமாக்கிவிடும். ஒரு ஆண்டுக்கான பயிற்சி, ஒரு ஆண்டுக்கான சொற்ப கட்டணம். ஒரு நாளைக்கு 100 ரூபா கூட வராது. இந்த கட்டணத்தை வைத்துக்கொண்டு உங்களுக்கு வழிகாட்டலாம். வருடத்திற்கு சில பேருக்கு மட்டும்தான் அந்தந்த மாவட்டங்களில் நடத்தப்படும். இதை புரிந்து கொண்டு நீங்கள் அந்த பயிற்சியில் சேர்ந்து ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீர் மருத்துவம் என்பது ரொம்ப எளிமையானது. உணவை வைத்து நாம் அன்னப்பாதையை தூய்மை செய்ய முடியாது. நாம் வேக வைத்த காய்கறிகளை வைத்துக்கொண்டு தான் அன்னப்பாதையை தூய்மை செய்ய முடியும். இரத்த பாதையை தூய்மை செய்ய வேண்டும், அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுதுதான் ஆரோக்கியத்தை எளிமையாக பெற்றுக்கொள்ள முடியும். நோயற்ற வாழ்வுக்கு உணவு பயன்படாது. ஆனால் நோயற்ற வாழ்வுக்கு தூய தண்ணீரும் மருந்தடிக்காத காய்கறிகளையும் வைத்துக்கொண்டு அன்னப்பாதையை தூய்மை செய்து விடலாம். ஆகினால் உணவு என்பது ருசிக்காக வைத்துக்கொண்டு நாம் அன்னப்பாதையை தூய்மை செய்தால் நாம் 180 நாட்களுக்குள் நோயற்ற வாழ்வு பெற்று விடலாம். நன்றி, வணக்கம். நாம் 14, 15 தேதிகளில் திருநெல்வேலியில் சந்திப்போம். திருநெல்வேலியில் சந்திப்போம். வருகின்ற 14, 15 புதன், வியாழன். நன்றி, வணக்கம்.